அன்புள்ள நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ். கேளுங்கள் குர்ஆனிடம். இந்த தொடரிலே இன்று நாம் பார்க்க இருக்கின்ற கேள்வி ஒரு போர் சம்பந்தமான கேள்வி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் அன்ஃபால் எட்டாவது அத்தியாயத்துடைய முதல் வசனத்திலே இந்த கேள்வியை எழுத்து அது பதில் கொடுக்கின்றான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யஸ்அலூனக அனில் அன்ஃபால் குலில் அன்ஃபாலு லில்லாஹி வர் ரசூல் ஃபத்தகுல்லாஹ் வஅஸ்லிஹு ஸாத பைனிக்கும் வஅதீஉல்லாஹ வ ரசூலஹு இன் குன்தும் முஃமினீன். நபியே, போரில் கிடைத்த அந்த வெற்றி பொருட்களை பற்றி அவர்கள் உம்மிடம் வினவுகின்றார்கள். இதுதான் கேள்வி. கூறுவீராக, பதில் வருகின்றது. அன்ஃபால், போரில் கிடைத்த இந்த பொருட்கள் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் உரியனவாகும். எனவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், மேலும் உங்களுக்கிடையே உள்ள உறவுகளை சீராக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் நம்பிக்கை கொண்டவராயின் அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று அல்லாஹ் தாலா இங்கு பதில் அளிக்கின்றான். சகோதர சகோதரிகளே, இது பத்ர் யுத்தம் Islam த்தினுடைய முதல் போராக இருக்கின்றது. நபிகள் நாயகம் அவர்கள் மதீனாவுக்கு சென்ற பிறகு இரண்டாவது ஆண்டிலே இது நடந்தது. அந்த போர் முடிந்த பிறகு இறைவன் மிகப்பெரிய வெற்றியை அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கின்றான். அதற்கு பிறகு நிறைய பொருட்கள் கிடைக்கின்றன. எதிரிகள் விட்டு சென்ற அந்த பொருட்கள் கிடைக்கின்றன. இப்போ அந்த பொருட்களை எப்படி பயன்படுத்துவது, யாருக்கு கொடுப்பது என்ற ஒரு தெளிவு வேண்டுமல்லவா? அதுதான் அங்கு அது வினாவாக எழுப்பப்படுகின்றது. அந்த வினாவுக்கு பொருத்தமான சரியான நீதமான பதில் Quran மட்டும்தான் கொடுக்க முடியும். இந்த உலகத்தில் ஆதாரபூர்வமான ஒரு வழிகாட்டல் இருக்கிறது என்றால் திருக்குரான் தான். மற்றவை அனைத்தும் ஆராய்ச்சியின் அடிப்படையில் வருகின்ற தெளிவுகள், ஆராய்ச்சியின் அடிப்படையில் வருகின்ற விளக்கங்கள். ஆனால் படைத்த இறைவன் கொடுக்கின்ற ஒரு வழிகாட்டல் தான் திருக்குரான். அந்த ரீதியிலே இங்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த வழிகாட்டலை நமக்கு கொடுக்கின்றான். அவர்கள் கேட்கின்றார்கள், இந்த பொருட்கள் யாருக்கு கொடுப்பது என்று. முதலிலே ஒரு சிந்தனை தெளிவை பதிலாக Quran சொல்கிறது. முதலிலே அவருக்கு தெரியட்டும், நீங்கள் போரில் ஈடுபட்டது உண்மையை வெல்வதற்கும் நியாயத்தை வெல்வதற்கும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மேலோங்குவதற்கும் தவிர பொருள்களுக்காக அல்ல. ஆக இதனுடைய சொந்தக்காரன் அல்லாஹ்வும் அவருடைய தூதரும். அங்கு சிந்தனை தெளிவு முதல் பதிலாக எடுத்துரைக்கப்படுகிறது. குலில் அன்ஃபாலு லில்லாஹி வர் ரசூல், இது இறைவனுக்கும் இறை தூதருக்கும் இதனுடைய ஓனர்ஷிப். ஆக நீங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஃபத்தகுல்லாஹ், இது எனக்கு இது உங்களுக்கு இல்லை, இவை அனைத்தும் இறைவனுக்கும் இறை தூதருக்கும் சொந்தமானது. வஸ்லிஹு ஜாத பைனிக்கும், உங்களுடைய அந்த விவகாரங்களை நீங்கள் சரியாக்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், உங்களுக்குள்ள உறவுகளை சீராக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா முதலில் அவர்களுக்கு பயிற்சி அளிக்கின்றான். இங்கு நேரடியாக பதில் சொல்லவில்லை, ஆனால் முதலில் ஒரு சிந்தனை ரீதியான ஒரு பயிற்சி இங்கு கொடுக்கப்படுகிறது. அதுக்கு பிறகு இறைவனை அஞ்சுங்கள் என்று சொல்லிய பிறகு மேலும் நீங்கள் நம்பிக்கை கொண்டோராயின் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லுகின்றான். ஆக இந்த சிந்தனை ரீதியான பதில் சொன்ன பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு வார்த்தைக்கு பயன்படுத்துகிறான், அன்ஃபால். அரபிலே போரில் கிடைக்கின்ற பொருட்களுக்கு கனிமா என்று தான் சொல்லுவார்கள். அதை Quran மற்ற இடங்களில் பயன்படுத்தி இருக்கின்றது. ஆனால் இங்கு அல்லாஹ் தாலா அன்ஃபால் ஏன் பயன்படுத்துகிறான் என்றால், அன்ஃபால் என்பது நஃபிலுடைய பன்மை. நஃபில் என்பது எக்ஸ்ட்ரா. நாம் தொழுகையிலும் நஃபில் வணக்கங்கள், நோன்பிலும் எக்ஸ்ட்ரா நோன்பு நஃபில் வணக்கங்கள் இருக்கின்றது. கடமையை தாண்டி அடுத்து வருகின்ற நஃபில் வணக்கங்கள். அவ்வாறுதான் இந்த பொருட்களை நீங்கள் பார்க்க வேண்டும். உங்கள் மீது பொருள் ஆசை வந்துவிடக் கூடாது. நீங்கள் ஒரு உயரிய காரணத்திற்காக இந்த போரில் நீங்கள் பங்கு கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய உள்ளத்தில் அந்த பொருள் ஆசை வந்து உண்மையான நோக்கம் அடிபட்டு விடக்கூடாது. உண்மையான அந்த கூலி இறைவனிடம் உங்களுக்கு இருக்கிறதே, அதை நீங்கள் விட்டுவிடக்கூடாது என்பதை அல்லாஹ் தாலா என்று சொல்லுகின்றான். ஆக அந்த ரீதியிலே நஃபிலை அல்லாஹ் தாலா சொல்லுகின்ற நஃபிலாக பயன்படுத்துகின்றான். ஆக இதுவும் நான் ஒரு சிந்தனை ரீதியான ஒரு பயிற்சி திருக்குர்ஆன் நமக்கு கொடுக்கின்றது. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வசனங்களுக்கு பிறகு இந்த போர் அதோட விமர்சனங்கள் எல்லாம் முடிந்த பிறகு இறைவன் சொல்லுகின்றான், இந்த பணத்தை இந்த பொருளை எங்கு செலவு செய்ய வேண்டும். நாற்பத்தி ஓராவது வசனத்தில் சொல்கின்றான், வாலமு அன்னமா கனீம்தும் என்று அல்லாஹ் தாலா பயன் சொல்லுகின்றான். இந்த இடத்தில் தான் அந்த கனீம் கனிமத் என்ற வார்த்தையை பயன்படுத்தினான். உண்மையான போரில் கிடைக்கின்ற பொருட்களுக்கு அரபியிலே Quran அரபியிலே உபயோகிக்கப்படுகின்ற வார்த்தை. மேலும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், போரில் ஏதேனும் பொருட்களை நீங்கள் பெற்றால் அவற்றில் ஐந்தில் ஒரு பாகம் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் வறியவர்களுக்கும் பயணிகளுக்கும் உரியதாகும். ஆக இருபது சதவீதம் ஏழைகளுக்காக ஒதுக்கி விடுங்கள். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் என்ற அர்த்தம் என்ன? அங்கு அல்லாஹ்வுடைய அடிமைகள், இயலாதவர்கள், ஏழைகள், வறியவர்கள், பயணிகள், இவர்களுக்கு நீங்கள் கொடுத்து விடுங்கள். மீதி இருக்கின்ற எண்பது சதவீதத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு பகிர்ந்து கொடுப்பார்கள். அதை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கீழ்ப்படிதல் தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் என்று இங்கு அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். ஆக ஒரு போரில் கிடைக்கின்ற பொருள்களாக இருந்தாலும் சரி, அங்கு ஏழைகளுடைய பங்கு இருக்கின்றது, வறியவர்களுடைய பங்கு இருக்கின்றது என்பதை இந்த வசனம் நமக்கு எடுத்திருக்கிறது. ஆக பொருள் ரீதியான ஒரு விளக்கம், பொருளாதார வழிமுறைகளை மிக அதிகமாக திருக்குர்ஆன் நம்மிடம் பேசுகின்றது. கேள்விகளை கேட்கின்ற நாம் ஒவ்வொரு நாளும் பல கேள்விகளை நாம் கேட்கின்றோம். நூற்றுக்கணக்கான கேள்விகள் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் எப்படி இருக்கிறீர்கள், என்ன சாப்பிட்டீர்கள், எங்கே செல்கின்றீர்கள், அவர் வந்தாரா, யார் வந்தார்கள் என்று எத்தனை கேள்விகளை ஒரு நாள் கேட்கின்றோம். வாழ்க்கைக்கு வழிகாட்டுகின்ற அந்த கேள்விகளையும் குர்ஆனிடம் நாம் கேட்க வேண்டும். அந்த கேள்விகள் மூலமாக பதிலை பெற வேண்டும். அதில் நீதம் இருக்கும், அதில் நம்முடைய வெற்றி இருக்கும். அதே நேரத்திலே அந்த கேள்விக்கு பதிலாக மனித நலன் இருக்கும், மனிதனுடைய திருப்தி இருக்கும், இறை திருப்தி இருக்கும், நன்மை இருக்கும். அத்தகைய மக்களாக நாம் மாற வேண்டும் என்ற ஒரு படிப்பினை கேளுங்கள் குர்ஆனிடம் என்ற தொடர் நமக்கு தொடர்ந்து வழிகாட்டி கொண்டிருக்கிறது. இந்த சிந்தனையை, இந்த தெளிவை நம்முடைய வாழ்க்கையில் வருவதற்கான ஒரு பயிற்சி களமாக இந்த தொடர் நமக்கு அமையட்டும் என்று சொல்லி இந்த வழிகாட்டல்களை ஏற்று வாழும் மக்களாக வல்ல இறைவன் நம்மை அனைவருமாக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.